mixiejarல மஞ்சத்தூளை போட்டு பாருங்கள். அட இவ்வளோ நாளாக இது தெரியாமல் போச்சேன்னு கண்டிப்பாக ஷாக் ஆவீங்க. அது கூடவே நம்மளோட டெய்லி லைஃப்பில் தேவைப்படக்கூடிய ரொம்ப யூஸ்ஃபுல்லான kitchen tips அண்ட் ட்ரிக்ஸும் பார்க்கலாம். Hello friends, welcome back to Nalini Manick Cooking. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடவும் மறந்துடாதீங்க. இப்போ நம்ம இந்த வீடியோக்குள்ளே போகலாங்க. முதல் டிப்புக்கு நான் இந்த மாதிரி ஊசியும் நூல் கண்டும் எடுத்திருக்கேன். நம்மள நிறைய பேருக்கு ஊசியில் நூல் கோர்க்கும்போது இது உடனே கோர்க்கிறதுக்கே வராது. அந்த ஓட்டை ஒழுங்காக கண்ணில் தெரியாது. இல்லைன்னா நம்ம கைகளில் ஏதாவது நடுக்கம் இருந்தாலும் நம்மளால் ஒழுங்காக அந்த ஊசியில் நூல் கோர்க்கிறது கஷ்டமாக இருக்கும். இன்றைக்கி நான் சொல்ல போகிற இந்த மெத்தடில் நீங்கள் ஒரு நாலு அஞ்சு போல் நூலை சேர்த்து வச்சு கூட அழகாக நம்ம சின்ன ஊசியிலையும் ரொம்ப சுலபமாக நூல் கோர்க்கலாங்க. இதுக்கு நமக்கு தேவை செல்லோ டேப் தான். இந்த செல்லோ டேப் இருந்ததுன்னா ரொம்ப குயிக்காக நம்ம நூல் கோர்க்கலாம். செல்லோ டேப்பை நான் இந்த மாதிரி சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதில் அந்த பசை மாதிரி இருக்கிற இடத்துல நீங்கள் கோர்க்க வேண்டிய நூலை இது போல் ஒட்டி விட்டுருங்க. இப்போ இந்த செல்லோ டேப்பை நல்லா ரோல் பண்ணிக்கலாம். இப்போ இந்த செல்லோ டேப்போட நடுப்பகுதியில் இந்த நூல் இருக்கும். எக்ஸ்ட்ரா இருக்கிற செல்லோ டேப்பை நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ இதை கிராஸாக கட் பண்ணும்போது ஒரு ட்ரையாங்கிள் ஷேப்பில் இருக்கும். இப்போ இதை நீங்கள் ஊசியில் விட்டு பாருங்கள், ரொம்ப சுலபமாக உள்ளே நுழைஞ்சிருங்க. அவ்வளோதாங்க, ரொம்ப குயிக்காக நம்ம நூல் கோர்த்துடலாம். இந்த செல்லோ டேப் நல்லா அந்த நூலோட சேரும்போது ஒரு கிரிப்பான சப்போர்ட் கொடுக்கும். இதனால யாருனாலும் கண்ணை மூடிட்டு கூட நீங்கள் நூல் கோர்த்தலாம். அந்தளவு சுலபமாக இருக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள், தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுக்க மறந்துடாதீங்க. இப்போ நம்ம அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் தயிர் உர ஊற்றி வச்சுருப்போம். சில நேரம் வெயில்னால டக்குன்னு புளிச்சு போயிடும். அப்படிப்பட்ட புளிச்ச தயிரில் இருக்க அந்த புளிப்பு தன்மையை எடுக்கிறதுக்கு தண்ணி எடுத்துக்கலாங்க. தண்ணியை இது போல் தயிரோட ஒரு ஓரப்பகுதியில் கொஞ்சம் கொஞ்சமாக விடுங்க. அப்படியே விட்டிங்கன்னா தயிர் நமக்கு மோராயிடும். அதனால் ஒரு ஓரமாக கொஞ்சம் கொஞ்சமாக விட்டுக்கோங்க. இப்போ இந்த தயிர் மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டுருக்கேன். இந்த தண்ணியை விட்டதுக்கப்புறம் இந்த தயிரை உடனே யூஸ் பண்ணக்கூடாது. ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் நல்லா ரெஸ்ட்டில் விட்டுக்கோங்க. பதினஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம இதை எடுத்துக்கலாங்க. நம்ம ஊற்றி இருக்கிற இந்த தண்ணியை இந்த மாதிரி வடித்து எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம தயிரில் இருக்க அந்த புளிப்பு தன்மை எல்லாமே இந்த தண்ணியிலேயே கலந்து வந்திருக்கும். இப்போ இந்த தயிரில் புளிப்பு அவ்வளோக்கா இருக்கவே இருக்காது. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு ஐடியா. இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிறது ஷூ பாலிஷ் போடுறதை பற்றி ஒரு டிப்பு தாங்க. என்னதான் நம்ம பாலிஷ் பண்ணி அனுப்புனாலும் குழந்தைங்க விளையாடிட்டு இந்த மாதிரி மண்ணெல்லாம் அப்பிக்கிட்டு ஷூவை அழுக்காக்கிட்டு வந்துடுவாங்க. அந்த டைமில் இந்த ஷூவை நம்ம பாலிஷ் போடுறதுக்கே டைம் ஆகும். சில நேரம் நம்ம வீட்டில் அந்த ஷூ பாலிஷும் இல்லாமல் இருக்கும். அந்த மாதிரி டைமில் நீங்கள் இந்த ஐடியாவை ட்ரை பண்ணுங்கள். உங்களோட ஷூவில் இருக்கிற அழுக்கும் போயிடும், ஷூவும் பாலிஷ் போட்ட மாதிரி பளபளன்னு இருக்கும். இதுக்கு நான் எடுத்திருக்கிறது பர்ஃப்யூம் தாங்க. இது எக்ஸ்பயர்டான பர்ஃப்யூம் இல்லைன்னா நமக்கு பிடிக்காத வாசனை இருக்கிற பர்ஃப்யூம் எது இருந்தாலும் எடுத்துக்கலாம். சில நேரம் நம்ம வாங்கி வச்சுருப்போம், அந்த பர்ஃப்யூமோட ஸ்மெல் பிடிக்கவே பிடிக்காது. அப்படி வேஸ்ட்டாக போடுற ஒரு பர்ஃப்யூம் தான் நான் யூஸ் பண்ணி ஸ்ப்ரே பண்ணியிருக்கேன். நல்லா ஸ்ப்ரே பண்ணிவிட்டு நல்லா தொடச்சி எடுத்தாலே போதும், நம்ம ஷூ பாலிஷ் போட்ட மாதிரி பளபளன்னு இருக்குங்க. அது மட்டும் இல்லை, இந்த ஷூவில் நல்ல ஒரு வாசனையும் இருந்துக்கிட்டே இருக்கும். இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிறது, ஒரு சில காயை நம்ம ஃப்ரை பண்ணும்போது அந்த காயை போட்ட உடனே கடாயில் ஒட்டி பிடிச்சிக்கும். அப்படிப்பட்ட காய்களில் ஒன்று தான் கோவைக்காய். கோவைக்காய் மட்டும் இல்லை, உருளைக்கிழங்கும் அப்படி தான்.
இந்த மாதிரி காயை நீங்கள் போட்ட உடனே அதில் உப்பு தூளை தூவிடுங்க. இந்த காய்க்கு தேவையான உப்பை இந்த காய் போட்ட உடனே போட்டுருங்க. இந்த உப்பு காய்கறிகளோடு சேர்த்து சூடாகும் போது இதுலேருந்து குயிக்காக தண்ணி வெளியில் வரும். இதனால இந்த காய்கறிகள் அடியில் அந்த கடாயில் ஒட்டி பிடிக்காது. அது மட்டும் இல்லை, உப்பு போட்டிருக்கிறதுனால இந்த காய்கறிகள் குயிக்காகவும் வெந்துருங்க. நல்லா வெந்ததுக்கப்புறம் இதுக்கு தேவையான மசாலா போட்டுக்கலாங்க. கோவைக்காய் உருளைக்கிழங்கு அடி பிடிக்காமல் கடாயில் ஒட்டாமல் இருக்கிறதுக்கு உப்புத்தூள் சேர்த்து பாருங்கள். அடுத்தது நம்ம வீட்டில் ப்ரெட்டெல்லாம் வாங்கினோன்னா இந்த ப்ரெட்டெல்லாம் சாப்பிட்டுட்டு இந்த கவரை தூக்கி குப்பையில் தாங்க போடுவோம். இருந்தாலும் இந்த ப்ரெட்டோட கவரை சுற்றி இது போல் டைட் பண்ணி இருக்கிற இந்த கம்பி மாதிரி இருக்கிற இந்த பகுதியை தூக்கி போடாதீங்க. இது சூப்பராக ரீயூஸ் பண்ணிக்கலாம். இதை நம்ம கிச்சனில் ரொம்ப சூப்பராக யூஸ் பண்ணலாங்க. நம்ம கிச்சனில் மளிகை பொருட்கள் உப்புலாம் கொட்டினதுக்கப்புறம் மீதி இருக்கிறத இந்த கவரில் சுற்றி ரப்பர் பேண்ட் போட்டு வைப்போம். ரப்பர் பேண்ட் போட்டோன்னா அது பிஞ்சு போகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. அதுக்கு பதிலாக இந்த மாதிரி ப்ரெட்டு கவரை ரேப் பண்ணுற இந்த கம்பி மாதிரி இருக்கிற பகுதியை நீங்கள் தூக்கி போடாமல் இதை நீங்கள் சுற்றி வைங்கங்க. இது நல்லா ஏர் டைட்டாக இருக்கும். அவ்வளோ சீக்கிரம் பொருள் கீழே கொட்டாது, உள்ள காற்றோட்டமும் போகாதுங்க. இனி ப்ரெட்டு வாங்குனீங்கன்னா கண்டிப்பாக இதை செய்ய மறக்காதீங்க. இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு ஐடியா தாங்க. நம்ம வீட்டில் இன்விடேஷன் கார்டெலாம் வந்ததுன்னா அதை நம்ம அப்படியே வச்சுருப்போம். அதில் இந்த மாதிரி டிசைன் இருந்ததுன்னா கண்டிப்பாக தூக்கி மட்டும் போட்டுறாதீங்க. இதை நம்ம அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். இது அதுவும் இந்த மாதிரி நமக்கு பிடிச்ச பிள்ளையார் போன்ற கடவுள் இருக்கிற மாதிரி இன்விடேஷன் கார்டெலாம் வந்ததுன்னா கண்டிப்பாக அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், இதில் இருக்கிற அந்த ஸ்டிக்கரை நான் அழகாக எடுத்துட்றேன். இந்த மாதிரி நீங்கள் லேசாக கை வச்சு எடுத்தாலே அந்த ஸ்டிக்கர் தனியாக வந்துடும். இப்போ இந்த பிள்ளையார் படத்தை நம்ம வீட்டில் எங்கனாலும் ஒட்டிக்கலாங்க. இதில் ஒரு பின்னாடி பக்கம் நல்லா பசை மாதிரி இருக்கும். சப்போஸ் உங்களுக்கு அந்த பசை ஒட்டலை அப்படின்னா நீங்கள் டபுள் சைடு டேப்பை இதில் ஒட்டி விட்டுருங்க. இது எங்கே ஒட்டலான்னு பார்க்கலாம். நான் இதை பீரோ உள்பக்கம் இருக்கிற இந்த லாக்கரோட கதவுல தான் ஒட்ட போகிறேன். பொதுவாக நம்ம பீரோலலாம் ஸ்டிக்கர் ஒட்டணும்னா பீரோட மேல் பக்கம் ஒரு மாதிரி அசிங்கமாக இருக்கும். அதுக்கு பதிலாக நீங்கள் மேக்னெட்டை ஒட்டிட்டு அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற அந்த இன்விடேஷன் கார்டில் இருக்க பிள்ளையாரை ஒட்டி விட்டுடலாம். மேக்னெட் ஒட்டுறதுனால நமக்கு பார்க்குறதுக்கு அசிங்கமாக தெரியாது. அது இரும்புங்கனால அழகாக ஒட்டி பிடிச்சிக்கும். இதில் டபுள் சைடு டேப் ஒட்டியிருக்கிறதுனால இது அந்த மேக்னெட்டில் அப்படியே ஒட்டி பிடிச்சிக்கும். இதனால பீரோவில் இருக்கிற பெயிண்ட் உறிஞ்சும் வராது, பீரோவில் ஸ்க்ராச்சஸும் ஆகாது. இன்விடேஷன் கார்டில் இருக்கிற பிள்ளையாரையும் அழகாக ஒட்டின மாதிரி இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து நான் எடுத்திருக்கிறது சின்ன mixiejar எடுத்திருக்கேன். எல்லார் வீட்லேயும் கண்டிப்பாக மிக்சி இருக்கும், மிக்சி ஜாரும் இருக்கும். அப்படிப்பட்ட இந்த மிக்சி ஜாரை இப்படி கூட யூஸ் பண்ணலாமான்னு ஷாக் ஆவீங்க. அதுக்கு நமக்கு தேவை மஞ்சத்தூள் தாங்க. நல்ல பெரிய சைஸில் இருக்கிற ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இந்த ஸ்பூனில் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். எதையும் நம்ம முதல் முறை செய்யும்போது குறைவான அளவில் தாங்க செய்யணும். இப்போ நீங்கள் செய்ய போகிறீங்க அப்படின்னா இது போல் நான் வீடியோவில் காமிச்சிருக்க அளவுகளில் செய்யுங்க. அடுத்து நான் சேர்க்க போகிறது ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எலுமிச்சை சாறு சேர்த்துருக்கேன். இந்த எலுமிச்சை சாறும் இந்த மஞ்சளும் நல்லா ரியாக்ட் ஆகும். இது கூட இன்னும் ரியாக்ட் ஆகிறதுக்கு நான் சேர்த்துருக்கிற ரொம்ப முக்கியமான பொருள் சுண்ணாம்பு. வெத்தலையில் நம்ம தடவுற அந்த சுண்ணாம்பு தான் சேர்த்துருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இதுதான் முக்கியமான இன்க்ரீடியன்ட். இந்த மூணு பொருட்களும் ஒன்றோடு ஒன்று சேரும்போது இது ஒரு சூப்பரான பொருளாக நமக்கு கிடைக்குங்க.
இப்போ நம்ம இந்த மூணு பொருட்களையும் நல்லா மிக்சி ஜாரை மூடிட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நான் அரைச்சி எடுத்துட்டேன். இதில் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சுத்தமான நெய் சேர்த்துக்கிறேன். நெய் சேர்த்துட்டு மறுபடியும் அரைச்சி எடுத்துக்கோங்க. நெய் சேர்க்கும்போது இந்த பொருள் நல்லா நர நரன்னு இல்லாமல் சாஃப்டாக நமக்கு ஒட்டி பிடிக்கும். நெத்தியில் வைக்கக்கூடிய குங்குமம் ரெடி ஆயிடுச்சு. நம்ம பூஜைக்கு பயன்படுத்தக்கூடிய குங்குமம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நம்ம கடையில் வாங்காமல் காசு செலவு பண்ணாமல் வீட்டில் இருக்கிற பொருள் வச்சு ரொம்ப சுலபமாக இந்த குங்குமத்தை ரெடி பண்ணிட்டோம். சில பேருக்கு நெத்தியில் தொடர்ந்து குங்குமம் வைக்கிற போது அந்த இடத்துல ஒரு மாதிரி வெள்ளை வெள்ளையாக ஆகும். அப்படிலாம் ஆகாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி வீட்லேயே நீங்கள் குங்குமத்தை உங்கள் கைகள்னால செஞ்சு பயன்படுத்துங்க. இது எந்த விதத்துலேயும் உங்களுக்கு சைடு எஃபெக்ட் ஆகாது. இதில் அந்த அளவு அதிகமான அளவு கெமிக்கல் எதுவும் கலக்கலை. நம்ம வீட்டில் இருக்க பொருட்கள் தான் சேர்த்துருக்கேன். சுண்ணாம்பு கலந்துருக்கிறதுனால வெந்து போயிடுமோன்னு கேட்பீங்க. அப்படிலாம் ஆகாது. சுண்ணாம்பை நம்ம வெறுமனை தடவலை. சுண்ணாம்பு கூட நம்ம ரெண்டு பொருட்கள் சேர்த்துருக்கிறதுனால அதோட வீரியம் அப்படியே குறைஞ்சு போயிடும். அதனால இதை நீங்கள் தைரியமாக சேர்க்கலாம். இது இயற்கையாக குங்குமம் செய்யக்கூடிய ஒரு இயற்கையான முறை தாங்க. அதனால நீங்கள் பயப்படாமல் இதை யூஸ் பண்ணலாம். இது எந்த வகையிலையும் சைடு எஃபெக்டோ இரிட்டேஷனோ கொடுக்காது. ஃபஸ்ட் டைம் செய்ய போகிறீங்கன்னா நான் சொன்ன இந்த அளவுகளில் செஞ்சு பாருங்கள். இது ரொம்பவே யூஸ் ஆகும். இது நீங்கள் இது போல் ஒரு தட்டில் நல்லா கொட்டி வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் கழித்து இதை நீங்கள் ஏர் டைட்டான ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கோங்க. இது போல் நம்ம போட்டு வைக்கும்போது இது கூட இன்னொரு பொருளையும் போடுங்க. இது என்னென்னா பச்சை கற்பூரம். இந்த பச்சை கற்பூரம் போடும்போது இந்த குங்குமம் கொஞ்சம் வாசனையாகவும் இருக்கும். அதிக நாட்களுக்கு இதில் வண்டு புழு பூச்சி வராமலும் பார்த்துக்கும். அடுத்தது இந்த மிக்சி ஜாரில் இது போன்ற கொஞ்சம் வாசனையான பொருட்களை நம்ம அரைக்கிறதுனால mixiejar உள்ள அந்த வாசனை அப்படியே நின்றுடும். இதனால இந்த மிக்சி ஜாரை மறுபடியும் அரைக்கும் போது அந்த வாசனை மிச்ச பொருட்களை வர வாய்ப்பு இருக்குது. இந்த மிக்சி ஜாரில் இருக்க அந்த ஸ்மெல்லை எடுக்கிறதுக்கு நம்ம பிழிஞ்சு எடுத்த அந்த எலுமிச்சை பழத்தில் இருக்க எலுமிச்சை பழத்தோட தோலை போட்டுக்கோங்க. கூட கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துட்டு இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க. இப்போ நீங்கள் இதில் ஸ்மெல் பண்ணி பார்த்தீங்கன்னா எலுமிச்சை பழத்தோட வாசனை தான் வரும். இதுக்கப்புறம் நீங்கள் சோப் லிக்விட் போட்டு வாஷ் பண்ணி எடுத்தீங்கன்னா கொஞ்சம் கூட அந்த குங்குமம் வாசனை இருக்கவே இருக்காது. குங்குமம் மட்டும் இல்லைங்க, நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்டெல்லாம் அரைச்சிங்கன்னா கூட இந்த மெத்தடில் வாஷ் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி நான் சொன்ன ஐடியாக்கள் எல்லாமே ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்னதில் எந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சதுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நிறைய நிறைய பேர் கூட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க. நீங்கள் இதுவரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.